வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் இருக்கிற மிக பழமையான பல்லவர் கால குடைவரை கோயிலை பார்க்க போகிறோம். திருச்சி பெரிய கடை வீதியிலேருந்து இதுக்கு எப்படி போகலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ நாம் குடைவரை கோயில் இருக்கக்கூடிய பகுதிக்கு வந்துட்டோம். திருச்சி மலைக்கோட்டையின் உள்வீதியில் ஒரு குறுகலான சந்தின் பாதையில் மலைக்கு கீழ்ப்புறத்தில் இந்த குடைவரை கோயில் இருக்குது. இங்கிருந்து பார்க்கும்போது மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோயிலோட உச்சி பிள்ளையார் கோயிலையும் நம்மளால் பார்க்க முடியும். இது குடைவரை கோயிலின் நுழைவாயில். இந்த பல்லவர் கால குடைவரை கோயில் இந்திய தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறனால புராதன சின்னங்களை பராமரிக்கும் பொருட்டு இங்கே வந்து பல கட்டுப்பாடுகள் இருக்குது. உணவுப் பொருட்களை இங்கே வந்து கொண்டு வந்து சாப்பிட்றது, பல பேர் கூடி விளையாடுவது, இது மாதிரியான காரியங்களுக்கு இங்கே கடுமையான தடை விதிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மலைக்கோட்டை பகுதியில் 2 பல்லவர் கால குடைவரை கோயில்கள் இருக்குது. உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு குடைவரை கோயில் இருக்குது. அது அளவில் கொஞ்சம் சிறிய கோயில். இங்கே கீழே இருக்கிற கோயில் கொஞ்சம் அளவில் பெரிய கோயில். இது இந்திய தொல்லியல் துறையின் சார்பாக வைக்கப்பட்டுள்ள அறிவிப்பு பலகை. 6ஆம் நூற்றாண்டில் மகேந்திரவர்ம பல்லவனால் இந்த குடைவரை கோயில் கட்டப்பட்டதாக கல்வெட்டு செய்திகள் மூலமாக நமக்கு தெரிய வருது. முன்புறத்தில் 4 மிகப்பெரிய தூண்களால் தாங்கப்பட்ட நிலையில் இந்த கோயில் வடிவமைக்கப்பட்டிருக்கு.
போன்ற அமைப்போட ஒரு கருவறை இருக்குது. இங்கே சிவலிங்கம் வைப்பதற்கான அமைப்பு போல இருக்குது. ஆனால் கருவறையில் எந்த சிலைகளும் இல்லை. இது கோயிலுடைய வலதுபுறத்தில் இருக்கிற கருவறை. இங்கே வந்து விஷ்ணு இருக்கிற காட்சியை நம்மளால் பார்க்க முடியுது. பிரம்மதேவர் நான்கு கரத்தோட ஒரு கையில் தாமரை பூவும் ஒரு கையில் ருத்ராட்ச மாலையும் ஜபமாலையுமாக ஏந்தி நிற்கும் காட்சி.
இது கொற்றவை எனப்படுகிற துர்க்கையோட சிற்பம். இதில் இரண்டு புறத்துலையும் இரண்டு வீரர்கள் இருப்பதை பார்க்க முடியுது. அதில் ஒரு வீரர் தன்னுடைய இடது கையை தலைமேலே வைத்துக்கொண்டு ஒரு கையால் அருவாள் கொண்டு தன்னுடைய கழுத்தை அறுக்கிறத பார்க்க முடியுது. இது போர் வீரர் தன்னுடைய உயிரை பலி கொடுக்கிற காட்சியாக இருக்குங்கிறத யூகிக்க. இந்த குடைவரை கோயில் இந்திய அரசின் தொல்லியல் துறையின் கட்டுப்பாட்டின் கீழே இருக்கிறதுனால அவ்வப்போது முறையாக பராமரிக்கப்படுது.
எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.